அவங்க சொல்றாங்க, பக்கம் அறுபத்தி ஒன்பது. ஏன் பக்கத்தோட சொல்றேன்னா ஆட்டுக்குட்டி சொல்லிடும் அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு. மூன்றாவது படிக்கிறவன் இரண்டு முறை பொது தேர்வு, மூன்றாவது முறை ஃபெயில் ஆயிட்டா அவங்க என்ன வேலை பார்க்கணும்னா பானை வனைதல், பானை செய்யறதுக்கு கத்து கொடுப்பாங்களாம். மர வேலை, தச்சு வேலைக்கு அனுப்புவாங்களாம். பெயிண்டர், பெயிண்ட் அடிக்க அனுப்புவாங்களாம். மின்சாதன வேலைக்கு அனுப்புவாங்களாம். தோட்டக்கலை வேலைக்கு அனுப்புவாங்களா. இதெல்லாம் இதுல இருக்குமா? நாம புள்ள மூணாவது படிச்சு ஃபெயில் ஆயிட்டா மேல படிக்க முடியாது. என்ன வேலைக்கு போவா? தோட்ட வேலை, மின் வேலை, பானை செய்யறது, வண்டி மாடு இழுக்கிறதா ஏன் புள்ள படிக்கணும்? நான் சொல்றேன் தெரியுமா ஏன் நீங்க எங்களை ஆதரிக்கணும்னு. இந்தியாவுல புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னார், education is a fundamental right. கல்வி என்பது அடிப்படை உரிமை. ஆனால் அடிப்படை உரிமை இந்தியா முழுவதும் கிடைக்கவில்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த உதயசூரியனும் கருப்பு சிவப்பும் என்னுடைய கடவுள் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் தான் இந்தியாவிலேயே நீ பள்ளிக்கு உள்ளே போனால் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி, ஃப்ரீ கம்பல்சரி எஜுகேஷன். நீங்க ஸ்கூலுக்கு போன உடனே ஒன்னாவதுல இருந்து எட்டாவது வரைக்கும் உன் புள்ள படிச்சு பாஸ் ஆகும் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்தது கலைஞர். கலைஞர். அப்படிப்பட்ட சூழலில் இந்த கல்வியை நமக்கு புகுத்துகிறார்கள். ஆங்கிலத்தை அகற்ற வேண்டும் என்கிறார்கள், இந்தியை திணிக்கிறார்கள். அந்த அடிப்படையில் முதலமைச்சர் சொன்னார், இது கல்விக் கொள்கை அல்ல, சங்கிகள் கொண்டு வருகிற காவி கொள்கை. இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? ஏத்துக்கிறீங்களா? உங்க பிள்ளைக்கு மூணாவது படிக்கிற பிள்ளைக்கு பப்ளிக், அஞ்சாவது பிள்ளைக்கு பப்ளிக், எட்டாவது பப்ளிக் ஏத்துக்கிறீங்களா? எங்கள் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, நாங்களும் புறக்கணிக்கிறோம். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், இவ்வளவு சிக்கல்களுக்கு நடுவில் முதலமைச்சர் சொன்னார், முதலமைச்சர் சொன்னார், நீ இடியை விடு, சிபிஐ விடு, ஐடியை விடு, எதை விட்டாலும் நான் ரெண்டாயிரம் கோடி இல்ல, அஞ்சாயிரம் கோடி இல்ல, பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் என்னுடைய எல்லா வழியும் என் மார்பிலே தாங்கிக் கொண்டு என் மக்களை நான் காப்பேன்னு உங்களை காத்து கொண்டிருக்கிற ஒப்பாறு மிக்காரும் இல்லாத தலைவர், நம்முடைய இனத்தின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா. அவர் பக்கம் நிற்போம், நம் இனம் காக்கப்படும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரடி பேரிடர் மீட்புக் குழு அமைச்சர் அண்ணன் கே கே அண்ணாச்சி கே கே சார் ராமச்சந்திரன் அவர்கள் உரையாற்றுவார்.
சந்தோஷம். என்ன ம் கொடுக்குவோம். மரியாதைக்குரிய நம்முடைய முதலமைச்சர், மரியாதைக்குரிய நம்முடைய அருமை அண்ணன் தளபதி அவர்களுடைய பிறந்த நாள் விழா கருத்தங்கத்தின் கருத்தரங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய கலைஞர் நகரி கலைஞர் நகர் நகர் பகுதி கழக செயலாளர் சகோதரர் ராஜா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எனக்கு முன்னாலே பேச வந்திருக்கிற மரியாதைக்குரிய தமிழக அரசினுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் என் பெரு என் பெருமதிப்புக்குரிய மருமை அருமை அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களே, நம்முடைய இயக்கத்தினுடைய செய்தி தொடர்பு இணை செயலாளர் மிகச்சிறந்த பேச்சாளர் தம்பி தமிழன் பிரசன்னா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றுக்கு பங்கேற்று வரவேற்பு நல்கிய சகோதரர்கள் விஜயகுமார் அவர்களே, நாகராஜன் அவர்களே, விஜயலட்சுமி அவர்களே, துரை துரை ரஞ்சித்குமார் அவர்களே, முத்துவேல் அவர்களே, அபூபக்கர் அவர்களே, முருகன் அவர்களே, சார்லஸ் அவர்களே, அதே போல் பழக்கடை பாஸ்கரன் அவர்களே, பாபு அவர்களே, மைக்கேல் அவர்களே, கோவிந்தராஜன் அவர்களே, ராஜா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற சட்டமன்ற விரு விரு விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி பிரபாகர் ராஜா அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் சகோதரர் தனசேகரன் அவர்களே, மதுரவாயல் பகுதி செயலாளர் சகோதரர் கணபதி எம்எல்ஏ அவர்களே, பொன் லோக் அவர்களே, துரைராஜ் அவர்களே, வாசுகி பாண்டியன் அவர்களே, உமாகாந்த் அவர்களே, சசிகுமார் அவர்களே, க கனிமொழி தனேசன் தனசேகரன் அவர்களே, விஸ்வநாதன் அவர்களே, மனோகரன் அவர்களே, நன்றி சொல்லவிருக்கிற சீனிவாசன் அவர்களே, சண்முகம் அவர்களே, ஸ்ரீதர் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற கழகத்தினுடைய முன்னணி தலைவர் பெருமக்களே, மரியாதைக்குரிய கீழே அமர்ந்திருக்கிற கழகத்தினுடைய உடன்பிறப்புகளை, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த சந்தோஷமான நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருப்பவர் உங்களுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள். அவர் சொன்னதை கேட்டு இந்த பகுதியினுடைய செயலாளர்கள் மிக பிரமாண்டமாக மகாநாடு போல அலங்காரத்தோடு மிக மிக எழுச்சியோடு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். உள்ளபடியே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், பிறந்த நாள் கொண்டாடு என்பது எல்லா கட்சியிலும் எல்லா தலைவரும் கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறார்கள். இதில் யாருக்கு கொண்டாடினால் அதுக்கு ஒரு பெருமை என்பது இருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற தலைவர்களில், தமிழகத்தில் இருக்கிற தலைவர்களில் தலைவர் என்று எல்லோராலும் அங்கீகாரம் செய்யப்பட்ட தலைவர் மரியாதைக்குரிய நம்முடைய அண்ணன் தளபதி ஒருவர் தான். மீதி பேரெல்லாம் அந்த கட்சியிலேயே அவர்களை தலைவராக அங்கீகரிக்க ஏற்றுக்கொள்ளவில்லை.
உதாரணத்திற்கு அதிமுகவை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் அங்கே யார் தலைவர் என்ற போட்டி இன்றைக்கும் இருக்கிறது, அது நாளைக்கும் இருக்கும், நாளை கழித்தும் இருக்கும். ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமக்காக, தமிழுக்காக, தமிழ்நாட்டிற்காக, நமக்காக பாடுபடக்கூடிய தலைவராக இருக்கிற மரியாதைக்குரிய நம்முடைய அருமை அண்ணன் அருமை அண்ணன் தளபதி அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில் நாம் மகிழ்ச்சியோடு கலந்து கொண்டு அவரை நாம் வாழ்த்தி கொண்டிருக்கிறோம். இன்னொன்று, நாம் அத்துணை பேரும் இங்கே மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணம், நாம் எப்பொழுதுமே ஜெயிக்கிற கட்சிக்கு சொந்தக்காரர்கள். தோக்கிற கட்சிக்கு சொந்தக்காரராக இருந்தால் இப்படி நிமிர்ந்து உட்கார்ந்திருக்க மாட்டோம். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று சொல்லி அச்சத்தோடு உட்கார்ந்து கொண்டிருப்போம். ஆனால் கலைஞரின் தம்பிகள் என்றைக்கும் அச்சமில்லாமல் இருக்கக்கூடியவர்கள். அந்த அடிப்படையில் நீங்கள் அத்தனை பேரும் மகிழ்ச்சியோடும் எழுச்சியோடும் இருக்கிறீர்கள். இன்னொன்று, நாம் திமுகவில் இருப்பது மிகப்பெரிய பெருமை. நீ எந்த கட்சிக்காரன் என்று கேட்டால் நான் திமுக காரன், கருப்பு சிவப்புக்கு சொந்தக்காரன் என்று சொல்லி பெருமையோடு சொல்லுவோம். அதே போல உன்னுடைய தலைவர் யார் என்று சொன்னால் அண்ணா இருந்தார், பின்னாலே தலைவர் கலைஞர் வந்தார், இன்றைக்கு எங்களுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி இருக்கிறார்கள், எதிர்காலத்திலே தம்பி உதயா வருவார் என்று சொல்லி தைரியமாக மகிழ்ச்சியோடு சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். நமக்கு ஒரு பெருமை. நம்முடைய குடும்பத்தை நாம் வெளியே சொல்லுகிற நேரத்தில் நமக்கு எப்படி பெருமை இருக்கிறதோ அதே போன்ற பெருமைதான் இந்த கட்சியிலே இருக்கிறது. நமக்கு பெருமை. இந்த கருப்பு சிவப்பு வேஷ்டிக்கு இருக்கிற பெருமை எங்கேயும் எப்பொழுதும் யாருக்கும் கிடைக்காது. நமக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய பெருமை. இந்த பெருமையோடு தான் இன்றைக்கு இந்த ஆட்சியை நம்முடைய தலைவர் தலைவர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்று, வடக்கை பார்த்து பயந்த காலம் போல மலையேறி இன்றைக்கு வடக்கு நம்மை பார்த்து பயப்பட காலத்தை நம்முடைய முதலமைச்சர் உண்டாக்கி இருக்கிறார்கள். கடந்த நான்கைந்து தினங்களுக்கு முன்பாக தென்னகத்தில் இருக்கிற முதலமைச்சர் எல்லாம் சென்னையிலே கூடி நம்முடைய தலைவர் எடுக்கிற முடிவுக்கு நாங்கள் உடனே இருக்கிறோம் என்று சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் டெல்லியில் இருக்கிற மத்திய அரசாங்கத்தை ஆட வைத்திருக்கிறது.
தமிழகம் விழித்துக் கொண்டிருக்கிறது. தமிழகம் விழித்துக் கொண்டிருந்தால் மட்டும் நாம் போதும் என்று நினைத்தோம். ஆனால் தமிழகம் விழித்துக் கொண்டது மட்டுமல்லாமல் பக்கத்து மாநிலங்களை எல்லாம் விழிக்க வைத்து ஒன்று சேர்க்கிறோம் சொல்லி நம்மை பார்த்து இன்றைக்கு அச்சப்படுகிற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இந்திய அரசியலிலே இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சாதாரணமாக அரசியலுக்கு வந்துவிடவில்லை. இன்றைக்கு அரசியலுக்கு வருகிறவர்களெல்லாம் பார்த்தேன்னு சொன்னால் கட்சி ஆரம்பிக்கும் போதே முதலமைச்சராக வர வேண்டும் என்று தான் வருகிறார்கள். ஒரு நடிகர் புதிதாக வந்திருக்கிறார்கள். வந்தவுடனே நான் ஒரு முதலமைச்சர் என்று சொல்கிறார்கள். முதலமைச்சர் பதவிக்காகத்தான் நான் வந்தேன் என்று சொல்கிறார்கள். நான் அவர்களுக்கெல்லாம் கேட்பது கேட்டுக்கொள்வது, கலைஞர் எப்படி முதலமைச்சராக வந்தார்கள், அண்ணன் தளபதி அவர்கள் எப்படி முதலமைச்சராக வந்தார்கள், அண்ணா அவர்கள் எப்படி முதலமைச்சராக வந்து சொன்னால் அந்த தியாக வரலாற்று அந்த புஸ்தகங்களை வாங்கி படித்து பாருங்கள். பல தியாகங்களை செய்து சிறைச்சாலைக்கு சென்று போராட்டங்களில் பங்கேற்று நமக்காக போராடித்தான் அவர்கள் அந்த இடத்தை பிடித்தார்கள். நீங்கள் வரும்போதே, வீட்டை விட்டு வரும்போதே நான் தான் முதலமைச்சர் என்று சொல்கிறீர்கள். அதில் இந்த பிஜேபி கட்சிக்காரர்கள் நான்கு நாட்களுக்கு முன்பாக கருப்பு கொடி போராட்டம் நடத்தினார்கள். வீட்டு வாசலில் இருந்து கருப்பு கொடி காட்டினார்கள். போலீஸ் கைது செய்து கொண்டு போன உடனே ஐந்து மணி ஆகிவிட்டேன், உடனே வெளியே விடுங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் பிஜேபி கட்சிக்காரர்கள். நாம் அப்படியா? ஓராண்டு காலம் மிசா கொடுமையை எல்லாம் நம்முடைய தளபதி அனுபவித்து தான் இன்றைக்கு இந்த பதவிக்கு வந்திருக்கிறார்கள். நமக்காக தியாகம் செய்து ஒவ்வொரு நாளும் நமக்காக உழைத்த விளைவாகத்தான் இந்த இடத்தை பிடித்திருக்கிறார்கள். இன்றைக்கு ஒவ்வொரு காரியங்களும் செய்கிற நேரத்திலும் இன்றைக்கு இந்த அரசாங்கம் பெண்களுக்கான அரசாங்கம், பெண்களுக்கு வேண்டிய வேலை செய்யக்கூடிய அரசாங்கம். அது பஸ் பிள்ளையை போகிற பயணமாக இருந்தாலும் சரி, ஆயிரம் ரூபாய் வழங்குவதாக இருந்தாலும் சரி, நம்முடைய வீட்டு குழந்தைகளுக்கு கல்லூரிகளுக்கு செல்வதற்கு பெண் குழந்தைகளுக்கு ஆயிரமாக இருந்தாலும் சரி, நம்முடைய தம்பிமார்களுக்கு ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் சரி, இதெல்லாம் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற மூத்தவர் செய்கிற வேலையை நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இதையெல்லாம் செய்கிற முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் நீடுകൂடி வாழ வேண்டும் என்று நீங்கள் அத்தனை பேரும் வாழ்த்த வேண்டும் என்று சொல்வதற்காகத்தான் நாங்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதில் உள்ளபடியே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தலைவர் தலைவர் அவர்கள் வாழ வேண்டும், நீடூடி வாழ வேண்டும் என்று நீங்கள் வாழ்த்துகிறீர்கள். உங்கள் வாழ்த்தோடு சேர்ந்து என் வாழ்த்தை இணைத்து நன்றி சொல்ல வருகிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதியாக நன்றி உரை பழக்கடை ஸ்ரீதர் அவர்கள். அம்மா யாரும் எந்திரிக்காதீங்க, அந்தந்த இடத்துல பொருள் கொடுப்பாங்க. மூணு இடத்துல கொடுக்க போகிறாங்க. தயவுசெய்து அப்படியே உட்காருங்க. சேர்ல உட்காருங்களுக்கு மட்டும்தான் பொருள் தரப்படும். அப்படியே உட்காருங்கம்மா தயவுசெய்து. மூணு இடத்துல கொடுக்க போகிறாங்க, மூணு இடத்துல கொடுக்க போகிறாங்க. சைடில் நிற்கிறவங்களா பின்னாடி போயிடுங்க, முன்னாடி யாரும் வராதிங்க. சைடில் இருக்க பின்னாடி போடுங்க, வராதீங்க. அப்படியே பின்னாடி இருக்க பின்னாடி வாங்கிட்டு போயிடலாம். வெயிட் பண்ணுங்க ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. கண்ணன் மனைவி எஸ்கே பாபு தெரு நிவேதா தையல் மிஷின் வாங்குறவங்க. அண்ணா அந்த ஃபேன் எடுக்காதீங்க இப்போ. அன்பண்ண அன்பண்ண ஃபேன் எடுக்காதீங்க, அந்த ஃபேன் எடுக்காதீங்க. ஃபேன் அங்கே ஓரமாக வைங்க, ஃபேன் ஓரமாக வைங்க.